ஆஸ்ட்ரோசேகர் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள் டிசம்பர் மாதத்தில் இருபத்தேழு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்குறோம் அதில் முதல்ல அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் இதை பார்க்குறோம் சுருக்கமாக இந்த பலன்களை நம்ம பார்க்க போகிறோம் அப்படி போது இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் பண வசதி பரவாயில்லாமல் இருக்கும் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏதாவது புதிய முயற்சிகள் ஈடுபட்டால் சக்ஸஸ் ஆகுமான்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ தாராளமாக இந்த மாதம் நீங்கள் அந்த காரியத்தில் இறங்கலாம் அது நடக்குமான்னா கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறையா இருக்குது இறை அருள் இறைவனுடைய அனுகூலம் இறைவன் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது இந்த மாதத்தில் உங்களுடைய பொருளாதார சூழ்நிலைகள் அதாவது ஃபைனான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குதுன்னு பார்த்தா வருமானங்கள் இருக்குது செலவுகளும் உங்களுக்கு அதிகமாக இருக்குதுன்னு தான் சொல்லணும் இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் ஜாப் கரியர் அப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம் ஸோ அப்படி பார்க்குற போது வேலையில் கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து ஆகணும் நீங்கள் ஒரு பக்கம் உங்களுக்கு வேலையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் நடந்தால் கூட இன்னொரு பக்கம் நீங்கள் எஃபர்ட்டை கொடுக்கணும் அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய ப்ரொஃபஷன் இந்த மாதம் நல்லாயிருக்கும் ரொம்ப அவசர அவசியம் இருந்தாலேயே இந்த மாதம் லோன் வாங்குறதை அவாய்ட் பண்ணுங்க குறிப்பாக இந்த மாதத்தில் வேலையாட்கள் விஷயத்தில் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க என்ன நல்ல வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் இந்த மாதம் இருக்குது இந்த மாதம் எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு எதிர்பாராத தெய்வ தரிசனம் ஆலய தரிசனம் உங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே உண்டு இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம் பிஸ்னஸ் உங்களுக்கு நார்மலாக இருக்குது பிஸ்னஸில் ஏனிங் இருக்குது அதே சமயத்தில் பிஸ்னஸ் பணம் ஆகிறதுக்கான வாய்ப்பும் நிறையா உண்டு ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய நட்பு வட்டாரம் உங்களுக்கு எதோ ஒரு விதத்தில் பிரயோஜனமாக இருப்பாங்க குறிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் லைஃப்பில் அவங்க பெரிய லெவலில் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அல்லது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இது எல்லாமே உருவாகும் எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரி இருந்தாலும் அவர்களாலும் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு இந்த மாதம் தேதிக்கு அப்புறம்